A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
நாமக்கல்லில் தன்னிடம் ஜூனியராக பணியாற்றிய பெண் வழக்கறிஞரை திருமணம் செய்து கொள்வதாக கூறி கர்ப்பமாக்கிவிட்டு கைவிட்டதாக கூறப்படும் சுரேந்தர் என்ற வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுரேந்தரின் மோசடிக்கு உடந்தையாக இருந்ததாக அவரது தந்தை மணிவண்ணன், தாயார் வசந்தா, நண்பர் கபில் ஆகியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.